நம்ம J K JOBSல பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவிட்டுன்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சாக்லேட் தயாரிக்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன, சம்பளம் என்னவாக இருக்க போது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது அப்படின்ற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களும் அந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதுலேருந்து முப்பது வயது வரை உடைய ஆண்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இது வரைக்கும் நம்ம J K jobs channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பதினான்காயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் நமக்கான சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளுக்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கும்போது தாம்பரம், கிண்டி, படப்பை, ஒரக்கடம், காஞ்சிபுரம், உத்திரமேரூர், சோத்துப்பாக்கம், செங்கல்பட், எஸ்பி கோயில் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலேருந்து பிக்கப் அண்ட் ட்ராப்புக்கு டிரான்ஸ்போர்ட் வசதிகளும் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் வேலை நேரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஊரப்பாக்கம் அப்படின்ற லொக்கேஷனில் தான் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம், இதற்கான மேலும் தகவல்களை நம்ம எப்படி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கிங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லையும் ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிடுங்க. Thank you friends.